வணக்கம் நண்பர்களே. ஜான் ஆரோக்கியசாமி நடிகர் விஜயினுடைய அரசியல் களத்திற்கு வியூக அமைப்பாளராக செயல்பட்டு வருகிறார். ஜான் ஆரோக்கியசாமி யார் என்று ஒரு சின்ன குறிப்பு பார்த்துவிட்டு நான் சொல்ல வந்த விஷயத்தை கூறுகிறேன். இப்போது புதிதாக வியூக அமைப்பாளராக இணைந்து செயல்படுவார் என்று தமிழக வெற்றி கழகம், அதாவது விஜய் அறிவித்திருப்பது யார் என்றால் ஆதவ் அர்ஜுனா. முதலில் திமுகவிற்கு வியூக அமைப்பாளராக செயல்பட்ட நிறுவனத்தில் இவர் பணியாற்றியிருக்கிறார். பின்பு அன்புமணி ராம்தாஸுக்கு மாற்றம் முன்னேற்றம் என்று பயன்பட்டிருக்கிறார், வியூகம் அமைத்து கொடுத்திருக்கிறார். ஆனால் அவர் முதன் முதலில் அவர் ஒரு பிராண்ட் இமேஜ், அதாவது ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுற ஒரு மனிதராக பணிபுரிந்திருக்கிறார். எந்த நிறுவனத்திற்கு என்றால் ஆப்பிள் நிறுவனத்திற்கு. அது ஒரு வேலிடு பாயிண்ட் தான் அவருக்கு. அப்போ அரசியல் மீது அவருக்கு இருக்கிற ஒரு ஆர்வம் காரணமாக மும்பை சிவசேனா கட்சிக்கு மாநகராட்சி தேர்தலில் தேர்தல் வியூக அமைப்பாளராக செயல்பட்டிருக்கிறார். இந்த ஜான் ஆரோக்கியசாமியின் பூர்வீகம் என்ன, எது, அவர் எங்கு படித்து வளர்ந்தார், இதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்கள் உள்ள பிடிக்கணும்னா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இந்த ஜான் ஆரோக்கியசாமி பிறந்தது ஆந்திரா, பூர்வீகம் ஆந்திரா இருந்தாலும் கூட அவர் படித்தது வளர்ந்தது எல்லாமே தமிழகத்தில் தான் என்று கூறப்படுகிறது. திருச்சி ஜெயின் ஜோசப் கல்லூரியில் மற்றும் சென்னை லயோலா கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்திருக்கிறார். குட் ரிலேஷன் இந்தியா என்ற நிறுவனத்தில் 11 ஆண்டுகளாக இயக்குநராக, டைரக்டராக பணிபுரிந்திருக்கிறார். தொடர்ச்சியாக ஆப்பிள் நிறுவனம், ஏற்கனவே சொன்னேன், பிராண்டிங் பிரிவில் முக்கிய அதிகாரியாக அவர் இருந்திருக்கிறார். ஆப்பிள் போன்களை இந்தியாவில் மார்க்கெட் செய்வதற்கு பல்வேறு வியூகங்களை அமைத்து கொடுத்தது இவர்தான் என்று கூறப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் நான் சொன்ன மாதிரி மும்பை மாநகராட்சி தேர்தலில் சிவசேனாக்காக தேர்தல் வியூகம், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி இது போன்ற. அப்புறம் சீமானுக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுக்கு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் SP Velumani இது மாதிரி ஆட்களுக்கு தேர்தல் வியூகம் அமைத்து கொடுத்தது ஜான் ஆரோக்கியசாமி தான், டீம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி அப்படின்னு சீமானுக்காக ஜான் ஆரோக்கியசாமி வழங்கிய ஒரு அடைமொழி தான் திராவிட கட்சிகளுக்கு வாக்களிக்க விரும்பாத மக்களிடையே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி சீமான் நோக்கி திரும்பியிருக்கு. அவர் கிட்டத்தட்ட 6% மேலே வாக்குகள் பெற்று தமிழக அளவில் 3வது இடத்தை பிடித்தது நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு தகவல் ஜான் ஆரோக்கியசாமியினால் நடந்திருக்கு. அப்போதான் சீமானுடன் ஜான் ஆரோக்கியசாமிக்கு உள்ள உருவான நட்பு தான் பின்னால் விஜய்க்கு சீமான் நெருங்குவதற்கும் வழிவகுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க விவரம் அறிந்தவர்கள். இப்போ வியூக வகுப்பாளராக செயல்பட்ட ஜான் கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக தனிநபர்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் வியூகம் அமைத்து கொடுப்பது, பொது தளத்தில் ஒருவரை தலைவராக முன்னிறுத்தது வியூக அப்படின்னு வியூக வகுப்பாளராக செயல்பட்ட ஆரோக்கியசாமி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு வியூக வகுப்பாளராக வந்து 1.5 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் பணியில் சேர்ந்திருக்கிறார். 1.5 வருஷம் தான் இருக்குது. ஏன்னா கட்சிக்கு அவர் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் இப்போ நேற்றோ நேற்று முடியுது. அப்போது இருந்தே ஜான் ஆரோக்கியசாமி நூயங்களை தான் விஜயும் தவெகவும் செயல்பட்டு வருவதாக சொல்கிறது. அதாவது கட்சியினுடைய நிர்வாகம் ஆனந்த் என்ற அவர் புஸ்ஸி ஆனந்த் அழைக்கப்படுகிற அவருக்கும் இந்த தேர்தல் வியூகங்கள், பொது மேடையில் பிராண்டிங் இந்த மாதிரி சமாச்சாரங்களை ஜான் ஆரோக்கியசாமியும் பொறுப்படுத்துகிறதா சொல்லப்படுது. அந்த முதல் மாநாடு நடந்தது இல்லையா, அதில் அந்த மாநாடை வடிவமைத்தது கொள்கை தலைவர்களாக பெரியார், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், காமராஜர், வேலு நாச்சியார் இவரை கொண்டு வந்தது. இது எல்லாமே பரந்தூருக்கு விஜய் போகணும்னு சொன்னது எல்லாமே ஜான் ஆரோக்கியசாமியோடைய ஆலோசனை தான் அப்படின்னு தவெகவை அடுத்த கட்டத்திற்கு அரசியல் எடுத்து செல்ல ஆரம்பித்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போது 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் தலைவர் விஜயோட ஒப்பந்தம் கையெழுத்திடும் போதே விஜய்க்கு ஆலோசகராக தான் ஜான் ஆரோக்கியசாமி செயல்படுவான்னு சொல்லியிருக்கு. நிர்வாகங்கள்லாம் தலையிட மாட்டார். சமீபத்தில் ஒரு மாவட்ட செயலாளர்களை நியமித்ததை வச்சதுக்கெல்லாம் ஏன்னா அது வந்து அவர் ஆனந்தோட பொறுப்பு. இப்போ ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே திமுகவில் இருந்து விசிகல இருந்து இப்போ இடைநீக்கம் செய்யப்பட்டு இப்போ திரும்ப இங்கே வந்திருக்கார் இல்லையா, இப்போ இதில் சேர்ந்துட்டார். இவருடைய வாய்ஸ் ஆஃப் பீப்புள் அப்படிங்கிற அமைப்பும் ஆதவ் அர்ஜுனோட அமைப்பும், அதாவது ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமி இணைந்து தேர்தல் வியூகங்களை அமைப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரே கத்தியில் இரண்டு உரை என்ற அளவில் தான் பார்க்கப்படுவதாக சீனியர்கள் தெரிவிக்கிறார்கள். காரணம், விஜய் எடுத்திருக்கும் இந்த முடிவு அவருக்கே ஆபத்தாகத்தான் முடியும். காரணம் என்னவென்றால், வியூக அமைப்பாளர்களால் வெற்றி பெற்றதாக சரித்திரம், தேர்தல் சரித்திரம் தமிழ்நாட்டில் இல்லை. வேறெங்கும் இருக்கிறதா என்பது கூட சந்தேகம்தான். இன்னும் ஒன்று கொஞ்சம் கூடுதலாக சொல்ல போனால், இவர் இந்த ஜான் ஆரோக்கியசாமி நிறைய ஆட்களுக்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறதா அவருடைய ப்ரொஃபஷனல் ஹிஸ்டரி சொல்லுது. ஆனால் எங்காவது அவர் வெற்றி பெற வைத்திருக்கிறாரா? பிரபலப்படுத்த வைத்திருக்கிறார். ஆப்பிள் இந்தியாவில் வருவதற்கு காரணம் ஜான் ஆரோக்கியசாமியினுடைய பிராண்டிங் ஸ்ட்ராட்டஜி மட்டுமில்லை. ஆப்பிள் இட்செல்ஃப் நிறைய டெக்னிக்கல் புதுமைகளெல்லாம் வச்சு they are never branding. அவங்க வந்து sorry, they are never advertisement பண்ணவே மாட்டாங்க. யார்? ஆப்பிள் பிராண்டிங் பண்ணுவாங்க. பிராண்டிங் கூட அவங்களுடைய அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் தான் பண்ணிக்குவாங்க. சரி, அது ஒரு பக்கம். Apple educate the people, not advertise the people, advice to the people, educate the people. அந்த மக்களை பயிற்றுவித்து அதன் மூலம் அந்த பிராண்ட் மீது ஒரு அன்பு ஈர்ப்பு கொண்டு செய்வார்கள். அதனால் ஜான் ஆரோக்கியசாமி ஒரு வெற்றிகரமான வியூக அமைப்பாளர் என்று விஜய் நம்பினால் அவர் செய்த முதல் தவறு என்ன தெரியுமா? அதைத்தான் நான் தலைப்பிலேயே சொல்லியிருந்தேன்.
ஜான் ஆரோக்கியசாமி செய்த முதல் தவறு, அவர் தமிழக விடுதலை போராட்ட வீரர்களை அடையாளம் கண்டு கொள்வதில் அவருக்கு சிரமம் இருக்கிறது. அவர் தமிழ்நாட்டிலேயே வளர்ந்திருந்து படித்து எல்லாம் செய்தாலும் கூட அந்த அடிப்படை உணர்வுகளை புரிந்து கொள்வதில் அவருக்கு சிரமம் இருக்கிறது. அதனால்தான் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரையும் வஉசி ஐயா வஉசியையும் மறந்து விட்டார்கள். தவெக மறந்தது ஏன்? ஜான் ஆரோக்கியசாமியின் தவறுதானா என்று தெரியவில்லை. ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியவில்லை என்றால் விஜய்க்கு இங்கே போனது அறிவு. அரசியல் களத்திற்கு வருகிறோம். ஒரு அரசியல் களத்தினுடைய விடுதலை போராட்டத்தின் உண்மையான வரலாறு தெரிந்திருக்க வேண்டும். வரலாறு தெரியாமலேயே இவர் அரசியலுக்கு வந்துவிட்டாரா என்ற ஐயம் மக்களுக்கு ஏற்படும். காரணம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவும் ஐயா வ.உ. வஉசியும் ஒன்றும் விடுதலை போராட்டத்திற்கு குறைந்த தலைவர்கள் அல்ல. ஆனால் முரணாக விடுதலை போராட்டத்தில் எந்த இடத்திலும் இந்திய விடுதலையை ஆதரித்து பேசாத அல்லது ஆங்கிலேயருக்கு எதிராக பேசாத ஈவே ராமசாமி ஐயாவை, பெரியார் என்று அழைக்கப்படுகிற ஈவே ராமசாமி ஐயாவை கொள்கை தலைவராக அறிவித்ததில் அவருக்கு சற்று தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஐயா விடுதலை போராட்ட வீரராக இருந்த பாரதியார் எங்கே? விடுதலை ஊட்டத்தை தன் பாடல்கள் மூலமாக அளித்த பாரதியார் ஏன் மறந்து போனார்? பொருளாதார யுத்தம் நடத்திய ஐயா வஉசி இங்கு மறந்து போனார்? தேசியமும் தெய்வீகமும் என் இரண்டு கண்கள் என்று சொன்ன ஐயா பசும்பொன் ஐயாவை எப்படி இவர் கொள்கை தலைவர்களில் ஒருவராக ஏற்றுக்கொள்ள மறந்தார்? அரசியல் பிழை செய்கிறார். வாக்குகள் சரியும். மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த பின்புதான் சில பாடங்களை விஜய் கற்றுக்கொள்வார் என்றால் காலம் அவருக்கு பதில் சொல்லட்டும். ஆனால் அவர் இன்றளவும் ஆதவ் அர்ஜுனாவை வைத்துக்கொண்டு தேர்தலில் ஜெயிக்கலாம் என்று கனவு கண்டால் தேர்தல் வியூக அமைப்பாளர்களால் மட்டும், மீண்டும் சொல்கிறேன், தேர்தல் வியூக அமைப்பாளர்களால் மட்டும் ஒரு கட்சி களத்தில் வெற்றி பெற இயலாது. களப்பணி வேறு, களத்தில் நீங்கள் கொண்டு சேர்க்கிற விஷயங்கள் வேறு. ஒரே வருடத்தில், கட்சி ஆரம்பித்த ஒரே வருடத்தில் டெல்லியில் ஆட்சியை பிடித்தார். அங்கே வியூகம் வேறு. அது ஒரு யூனியன் பிரதேசம், தலைநகரம், வந்தேரிகள் அதிகம் இருந்த ஒரு ஏரியா அது. அதனால அவருடைய சொந்த வியூகங்களால் அவர் வெற்றி பெற்றார். யாரு? அரவிந்த் கெஜ்ரிவால். ஆனால் நீங்கள் படிப்படி அந்த திராவிட சித்தாந்தங்களையே கண்ணை மூடிக்கொண்டு பயன்படுத்துகிறார். பெரியாரை விட்டுவிட்டால் நம்மளை தமிழர்கள் மறந்து விடுவார்கள் என்று அவர் ஐயப்படுகிறார். யார்? தடுமாற்றம் இருக்கிறது விஜயிடம். கொள்கை தலைவர்களை தேர்ந்தெடுப்பதில் இந்த தடுமாற்றம். நீங்கள் அம்பேத்கரை தேர்ந்தெடுத்ததில் ஒரு சாதிய பின் அடையாளம் இருக்கிறது. உடைத்து பேசுவோம். நீங்கள் சாதிய அடையாளம் இல்லாமல் அண்ணல் அம்பேத்கரை படித்திருந்தால் நீங்கள் பெரியாரை எடுத்திருக்க மாட்டீர்கள். பெரியாரை ஈவே ராமசாமி ஐயாவை நீங்கள் எடுத்தது மூலம் அவரை எடுக்கிறீர்கள் என்றால் ஏன் பசும்பொன் ஐயா தேவரையா இல்லை? வஉசி ஏன் இல்லை?
ஆலய பிரவேசம் நடத்தியதே பசும்பொன் தேவரையா தான். நீங்கள் தேசியமும் தெய்வீகம் சொன்னது யாரு? இதையெல்லாம் அவருக்கு ஆதவ் அர்ஜுனாவோ ஜான் ஆரோக்கியசாமியோ சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. விஜய் மாபெரும் அரசியல் பிழையோடு தான் தன் தேர்தல் கணக்கை தொடங்குகிறார். தொடர்ந்து அவருக்கு நல்ல அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு அரசியல் குரு கிடைக்கட்டும். இளைஞர், நிறைய இளைஞர்களை ஈர்த்தவர், கவர்ந்தவர். ஆனால் வாக்குகளாக மாற்றுவாரா என்று தெரியாது. ஆனால் அவர் தொடர்ந்து இது போன்ற பிழைகளை செய்தால் வாக்கு சதவீதமும் கிடைக்காது. அவர் அரசியல் களத்தில் இன்று மாபெரும் பொருளாதார இழப்பையும் சந்தித்து அடுத்து அரசியலிருந்து மெதுவாக கமல்ஹாசன் போல ஒதுங்கி வரோன்னு ஒரு எண்ணம் தான் ஏற்படுது. அவ்வாறு ஒரு நிலை வர வேண்டாம். இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்று வேண்டும் என்றால் நீங்களும் அதே வழியில் பின்னாடியே வந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஜய் புரிந்து கொண்டால் நல்லது. சேனல் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணால் தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.